கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை ஆராதிக்கப் போகிறோம். ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. அவர் செய்கிற உபகாரங்களை நினைத்து நினைத்து பார்த்தால் அது எண்ணிக்கைக்கு அடங்காத நன்மைகளை ஒவ்வொரு நாளும் தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு செய்து வருகிறார். எனவே நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது தேவனுக்கு நன்றி செலுத்தி ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். இரத்தம் சிந்தி மீட்பவரே, இரக்கம் நிறைந்தவரே, இரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்வே, உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்வே, நான் ஓயாமல் முத்தம் செய்வே, நான் ஓயாமல் முத்தம் செய்வே, உம்மை எப்படி நான் பாடுவே, என்ன சொல்லி நான் துதிப்பே, உம்மை எப்படி நான் பாடுவே, என்ன சொல்லி நான் துதிப்பே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். உளையான சேற்றிலிருந்து, பாவ அழுக்கிலிருந்து, உலக சிற்றின்ப மயக்கங்களிலிருந்து எங்களை தெரிந்தெடுத்து பிரித்தெடுத்த எங்கள் நல்ல தெய்வமே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். உம்முடைய பாதத்தை நோக்கி பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை போராட்டம், பலவிதமான நெருக்கங்களிலையும் பாடுகளிலையும் வேதனையிலையும் சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் செய்த நன்மையை நினச்சி பாருங்க. அவர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம் அல்லவா? இந்த செய்தியை இந்த ஆராதனையில் பங்கெடுக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்த நன்மையை நினச்சி பார்த்தாலே உங்களுடைய துக்கம் ஓடிரும். கடந்த நாளெல்லாம் உங்களை என்னை நடத்தி வந்த தெய்வம் இன்னும் நம்மளை நடத்த போகிறாரு. சோர்ந்து போகாதீங்க சகோதரனே, நீ சோர்ந்து போகாதே. கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவார். இன்றைக்கு உபத்திரமும் பாடுகள் வருகிறதுன்னு சொல்லி பயந்து நடுங்கி அழுது கொண்டிருக்கிறாயே, உன் அழுகைக்கு பதில் வராதா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, என் கண்ணீருக்கு ஒரு முடிவு வராதா, என் வேதனைக்கு ஒரு முடிவு வராதா, இந்த பாடுகள் இன்னும் எத்தனை காலம் தொடரப்போகிறது என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயா? 430 வருஷம் கானா எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்த மக்கள், அவங்களுக்கு என்ன காரணத்துக்காக அடிமையாக இருக்கும்னே தெரியாது. ஆனால் ஒரு நாள் மோசேயின் மூலமாக ஆண்டவர் சொன்னார், உங்களை நான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கூட்டி கொண்டு போவேன். அந்த 430 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாடுபடும் போது மறுகரையில் அந்த 430 வருஷத்தை கொண்டு ஆண்டவர் அவங்களுக்கு தேசத்தை கானானியர்கள் மூலமாக பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக அந்த தேசத்தை ஆசீர்வதிச்சார். அதை வடிவமைக்க உருவாக்க அந்த 430 வருஷம் எடுத்துக்கிட்டார். இன்னைக்கு நீங்கள் பாட அனுபவிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியாமலே ஒரு பெரிய நன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது, ஒரு பெரிய மேன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது. கர்த்தர் ஒரு மகா பெரிய நன்மையை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பாருங்க, விசுவாசிங்க, பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற நல்ல கிருபைக்காய் நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே லேவிய புத்தகம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களோடு சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேதவசனம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு முன்பதாக மோசேயின் மூலமாக தேவன் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு உங்களை கொண்டு போவேன் என்கிற ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை திரும்பவும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்தினார். ஞாபகப்படுத்தி உங்களை நான் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்திற்கு உங்களை நான் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்படி அந்த சுதந்திரமாக தேவன் அந்த கானான் தேசத்தை இந்த ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், அந்த வேதவசனம் சொல்கிறது, உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற நன்மைகளை, ஆசிர்வாதங்களை கொடுப்பதற்கு தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற மக்களை விட்டு நம்மை பிரித்தெடுத்து அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். உலகத்தில் ரெண்டு விதமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒன்று தேவனை அறிந்த மக்கள், இன்னொன்று தேவனை அறியாத மக்கள். தேவனை அறிந்த மக்களை தேவன் என்ன செய்கிறார்? தேவனை அறியாத ஜனங்களிடத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். ஏன் அவர்களை பிரித்தெடுத்திருக்கிறார் என்றால், அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்த தேசத்தை தேவன் கொடுக்கும்படியாக உத்தரவாதம் பண்ணியிருக்கிறார். இந்த செய்தியை கவனிக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய கடவுளாக ஆண்டவராக நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே நீங்கள் மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் மறந்து போயிடாதீங்க. ஒரு எல்லா மனிதரிலிருந்து சிலரை மாத்திரம் சில காரியங்களுக்கு செலக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க ஏதோ ஒன்றில் சிறந்தவர்கள் என்று தான் பொருள். உலகத்தில் ஏகப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அதிலிருந்து ஒரு கூட்டத்தை மாத்திரம் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எதில் ஒன்றில் சிறந்தவர்களாக இருக்கிறதுனால அவங்கள பிரித்தெடுக்கிறாங்க. உலக பிரகாரமாக யோசித்து பார்த்தாலும் அதுதான் உண்மை. நல்லா படித்தவங்களை சில வேலைகளுக்கு பிரித்தெடுக்கிறாங்க, நல்ல வசதி உள்ளவங்களை சில தொழில்களுக்கு பிரித்தெடுக்கிறாங்க, நல்ல திறமை உள்ளவர்களை சில வேலைகளுக்கு பிரித்தெடுக்கிறாங்க. இதெல்லாம் உலகத்தில் எல்லா இடங்களையும் நடக்கிறதை நம்ம பார்க்கிற ஒரு காரியம்தான். ஆனால் ஆண்டவர் ஒரு கூட்ட மக்களை அவருக்காக பிரித்தெடுத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்த தேசத்தை கொடுக்க அவர் வாக்கு பண்ணுகிறார்.
இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார் என்பது உண்மை என்பதை நீங்கள் மறந்து போகாதீங்க. அந்த உண்மையை புரிந்து கொண்டு எனக்கு என்ன தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார்னா, அந்த பிரித்தெடுத்த தேவன் எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாருங்கிறதையும் மறந்துடாதீங்க. நமக்கு எல்லாருக்கும் பழைய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு கானான் தேசம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது போல புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு பரலோக கானானை தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அங்கே அழுகை இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, வியாதி இல்லை, அலறல் இல்லை, மரண ஓலங்கள் இல்லை, மரண பயம் இல்லை. அங்கு மிகுந்த மகிழ்ச்சியினாலே நிரம்பி இருக்கிற நித்திய நித்திய காலமாய் வாழக்கூடிய ஒரு இடத்தை தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். உங்களை ஆண்டவர் செலக்ட் பண்ணியிருக்கிறார், உங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்காக? அவருடைய ராஜ்யத்தில் அவரோடு கூட வாழ்வதற்காக, நித்திய நித்திய காலமாக தேவனோடு வாசம் பண்ணும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிகள் தான் நீங்களும் நானும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கானானை எப்படி வாக்குறுதியாய் கொடுத்தாரோ அதே மாதிரி நமக்கு பரலோகத்தை வாக்குறுதியாக கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள அவரை மாத்திரம் நம்பி உறுதியாய் நின்றால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரம் அடைவதற்கு சிலர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் முறுமுறுத்து அவிசுவாசப்பட்டு சந்தேகப்பட்டு பாவம் செய்து அவங்க கானான் தேசத்தை போய் சென்றடைய முடியவில்லை. அதே மாதிரி நீங்களும் நானும் போகாதபடி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவனை பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். பரலோக பிதாவே, இந்த நாளிலே உம்முடைய வாக்குத்தத்தமாகிய நித்திய ராஜ்யத்தை சுதந்தரிக்க எங்களை நீர் பிரித்தெடுத்து தெரிந்தெடுத்ததற்காய் நன்றி. நாங்கள் அதிலே உறுதியாய் தரித்து நின்று உம்மை சேவித்து உம் ராஜ்யத்தை சுதந்தரிக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.